நேசிச்ச உறவு, ரொம்ப ரொம்ப அக்கறையா இருந்த உறவு, திடீர்னு ஏதோ ஒரு உறவு புதுசா வரும்போது வேண்டான்னு சொல்லி தூக்கி தூர போட்டுட்டு போவாங்க பாருங்க. அப்போ அவங்கள வெறுக்கவும் முடியாம, அவங்க மீது அன்பை காணிக்காம, உண்மையான அன்பை புரிஞ்சுக்காம வேண்டான்னு சொல்லிட்டு போனதை நினைச்சு நினைச்சு கவலையோடு கூட இருப்பான்ல. இப்படியெல்லாம் இருக்கிறனால இருக்கிறதுனால எதுவுமே நடக்காதுங்க. ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, அவங்க நம்ம அன்பை புரிஞ்சுக்காம நம்ம இருந்த இடத்துல இன்னொரு உறவை கொண்டு ஃபிக்ஸ் பண்ணி வச்சு பார்த்தாலும் நம்ம கொடுத்த அன்பு அவங்களுக்கு எந்த உறவும் கொடுக்க முடியாது. அது கொஞ்ச நாளைக்கு பிறகுதான் அவங்களுக்கு புரியும். இப்போ புதுசா வந்த உறவு ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு பிடிச்சதா இருக்கும். நாட்கள் போக போகத்தான் நீங்க காணிச்ச அன்பு என்ன அப்படின்னு சொல்லி புரிய வரும். இது இழப்பு உங்களுக்கு இல்லைங்க, அவங்களுக்கு தாங்க. உங்களையும் இழந்து, உங்க உண்மையான அன்பையும் இழந்து என்னைக்காவது ஒரு நாள் கண்ணீர் வடிக்கிற காலமும் வரும். அதுவரை பொறுமையா இருங்க.